சக்ரா. அஹ் ராகேஷ் சக்ரான்ற பேரை கேட்கும்போது ஏதோ நார்த் இந்தியன் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக என்னுடைய மதர் டங் வந்து தெலுங்கு, அப்பா பேர் சக்கரபாணி. ஸோ கெசட்டில் வந்து அப்பா மேலே இருக்க பிரியத்தினால வெறும் சீன் மட்டும் இனிஷியல் வைக்காம அப்பாவோட பேரில் பாதி இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால சக்கரான்ற பேரை வந்து சேர்த்துக்கிட்டேன். அஹ் நான் வந்து ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறேன். அந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறதுக்கான ஒரு ம- அதுக்கு வந்து ரெண்டு முக்கிய காரணம். ஸோ அந்த படத்தில் வந்து வள்ளுவர் வச்சிருக்கிறீங்க. ஸோ வள்ளுவர் சொன்ன கருத்தில் வந்து இப்போ வந்து மேடம் ஒரு கருத்து சொன்னாங்க, ஒரு குறள் சொன்னாங்க. எனக்கு வந்து- எனக்கு பிடிச்ச பல குறள்ல ஒரு குறள் வந்து அருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, பொருள் இல்ல, சாரி மாத்தி சொல்லிட்டேன்,
ம் பரவாயில்ல, சொல்லுங்கள்.
Correct correct.
அரு
பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை அங்க அப்படின்ட்டு. ஸோ அதனோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து புண்ணியம் சேர்த்தாதான் நமக்கு வந்து மேல் உலகத்துல வந்து இடம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம கையில பொருள் இருந்தாதான் இந்த உலகத்துல நம்ம வாழறதுக்கான ஒரு தகுதி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்ட் நான் சூஸ் பண்ணது இந்த இடத்துல வந்து இப்போ ஐயா வந்து பேசும்போது நான் வந்து ஒரு அடிமையா வந்து ஒரு கம்பெனியில ஒரு சம்பளத்துக்கு வேலை பார்க்கறது, அந்த டைமுக்கு வந்து அவங்க சொல்ற டைமுக்கு போறது, ஏதாவது பர்சனலா வந்து எதனா வந்து ஒரு லீவ் எடுக்கணும்னா கூட அவங்க கிட்ட போய் ரிக்வெஸ்ட் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியில வரணும், ஒரு ஆண்டர்பிரனர் ஆகணும் அப்படின்ற காரணத்தினால நான் வந்து நான் சேலரியில இருந்துட்டு இருந்தேன் ரியல் எஸ்டேட் அப்பார்ட்மெண்ட் சேல்ஸ்ல. அதை விட்டுட்டு இந்த லேண்ட் இதுக்கு வந்தேன். அண்ட் வள்ளுவர் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் வந்து திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி போயிட்டு சம்பாதிக்கிறதை விட நம்ம இந்த இடத்துலயே சம்பாதிக்கலாம். ப்ளஸ் பாரதியோடைய கனவு வந்துட்டு காணி நிலம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். So land for all. So எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த அத்தியாவசிய அடிப்படை தேவைகள்ல அந்த நிலம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ லேண்டை விற்கிறதுல நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, டபுள் டாக்குமெண்ட் அது இதுன்ட்டு. ஸோ ஒரு நல்ல கம்பெனியில சேர்ந்து நம்ம வந்து ஒரு நல்ல லேண்ட் ஒருத்தர் நம்ம கொடுத்தோம்னா அதுவே ஒரு புண்ணியமான தொழில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது புரோக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அது வேற மாதிரி இருந்தாங்க. இப்போ அது அப்படியே வந்து கார்பரேட்ஸ்லாம் உள்ள வந்ததுக்கப்புறம் அது அப்படியே உருமாறி இப்போ வந்து ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட் அப்படின்ற மாதிரி அதை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ ஆக்சுவலா என்னன்னா அவரோட போட்டோ
நான் ஒர்க் பண்ற கம்பெனி வந்து தணிகை எஸ்டேட்ஸ்ன்ற ஒரு நிறுவனம். இங்க சென்னையில வந்துட்டு முப்பத்தி ஆறு வருஷமா அந்த நிறுவனம் இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு கம்பெனி மட்டும்தான் அவங்க கொடுக்குற டாக்குமெண்ட்டுக்கு வந்துட்டு அவங்க கொடுக்குற லேண்டு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அவங்க லைஃப் டைம் கேரண்டி கொடுக்குறாங்க. இந்த ஒரு காரணத்தினாலும் ப்ளஸ் நம்ம பணமும் சம்பாதிக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஒருத்தருக்கு ஒரு நல்ல சொத்து வாங்கி கொடுக்குறேன்னும் போது எனக்கு அந்த இடத்துல அருளும் சேருது. ப்ளஸ் ஒரு நல்ல கம்பெனியில நான் வந்துட்டு இதை பண்ணும்போது கமிஷன் பேஸ்ல எனக்கு பொருளும் கிடைக்குது. ஸோ அந்த வள்ளுவர் வா அவருடைய வாக்கிற்கு இணங்க அருளும் பொருளும் வந்து ஒன்றா கிடைக்கிறதுனால நான் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சிறப்பு சிறப்பு, சூப்பர் சூப்பர், நன்றி.
வாய்ப்பு.
சார், ரொம்ப அற்புதமா.
கிரிவலம் தான் ஓனர்.